வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாவல்உலகம் தளத்திற்கான பகுதிகளின் வீடியோக்கள் இனி இந்த சேனலில் வெளியாகும். உங்கள் ஆதரவையும் அன்பையும் நாடும் Jeyalakshmikarthik. இப்போ பக்தி ஸ்பெஷல் பகுதிக்கான திருவாசகத்தை கேட்போமா?
திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 28 வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மத்திலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்த்தெடு தூரைகேன் ஆண்டனி அருளினை ஆனால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். உம்பருமறிய ஒருவனே இருவர்க்கு உணர்ந்திறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மத்திலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனேயே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கு எனக்குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே.
வல்லை வாழ் அரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதி ஈறு இன்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பண்ணி நேர் மொழியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்றுவை நின்கணே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பருதி வாழ்வொழியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயிர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தடல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவநாசாபுன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பழுதியில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய். மழவிடையானே வாழிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயே. ஏ திருச்சிற்றம்பலம்.